naam tamilar seeman சொல்ற மாதிரி காங்கிரஸுக்கு பலம் 3% தான். இது 3% காங்கிரஸுக்கு 117 சீட்டுன்னா தவெகவுக்கு அப்போ 3% பலம் அப்படித்தானே வரும். 117 117ன்னு சொன்னா இதெல்லாம் நடக்காது, கற்பனை தான். பட் சீமான் இதை ரொம்ப விரும்புறாரு, ரசிக்கிறாரு. அதோட தவெக பிக்கப்பே ஆகாம மண்ணோடு மண்ணா போயிடும். இனத்தை அழிச்ச காங்கிரஸ் கூட கூட்டணின்னு சொன்னா அதோட தவெக கமலஹாசனோட கீழே, பிரசாந்த் கிஷோரோட கீழே மண்ணா போயிடுங்கிறதுல அவரு நம்புறாரு. பட் சீமான களத்துல இல்லாதவருன்னு நீங்க நக்கலா நையாண்டியா சிரிச்சு ஏதோ பெருசா நீங்க ஏதோ களத்துக்குள்ள வந்த மாதிரி முதல்ல உங்களை அடிச்சது சீமான் தான். களத்தை விட்டு ஓடிய அடிச்சார். அந்த வார்த்தையை சொல்லி தான் அடிச்சார். உங்களுக்கு தூக்கமே இல்லை, என்னடா பதில் சொல்லன்னு தூக்கமே இல்லை. யாரையாவது என்கேஜ் பண்ணி தான் சீமானை நீங்க வந்து விமர்சனம் பண்ண முடியும். நீங்களா விமர்சனம் பண்ணா அது 8 விழுக்காடு ஓட்டு உள்ளவரை எதிரியா நினைச்சு அரசியல் களம் கண்டா உங்களுக்கு 4 விழுக்காடுங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அந்த பொசிஷன் நீங்களா அதில் சிக்கிக்கிடுவீங்க. அதிகரித்தார். 234 தனிச்சு நின்று தான் சீமான் வந்து கமலஹாசன் அணியை விட 2 மடங்கு அதிகம் எடுத்தாங்க. கமலஹாசனும் டிடிவி சாதாரண ஆளா கிடையாது இல்லை. அப்போ 234 தனிச்சு நிற்கிறது ஒரு பெரிய ஹீரோயிசம் இருக்கு. அந்த ஹீரோயிசம் மீண்டும் சீமானுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். வரதுக்கு முன்னாடியே கூட்டணின்னு சந்தர்ப்பவாத அரசியல் பேசக்கூடிய விஜய் தினகரன் கமலஹாசன் வரிசையில அவர் பிக்கப் ஆகாம சந்தர்ப்பவாத கொள்கையற்ற கூட்டணிங்கிறதுல அடிபடுவார். கூட்டணி இல்லைன்னா 234 போட்டுவிட மாட்டார். அப்போ ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாதவரை நம்பி எப்படி வந்து பலத்தை நிரூபிக்காதவரை நம்பி எப்படி கூட்டணி அமைக்க போறாங்க? ஸோ விஜய் கூட்டணி அமைக்கிறது வந்து மிகப்பெரிய கஷ்டம், சிம்ம சொப்பனம். இந்த இடத்துக்குள்ள கூட்டணி அமைக்கிறதுல விஜய் கடுமையான சிரமத்துக்குள்ளாவாரு. காரணம், ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி அவருக்கு இல்லைங்கிறத தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க அவரோட கூட்டணி ஆப்ஷன் உள்ள கட்சிகள். காங்கிரஸ் தவெக கூட்டணி வராதுங்கிறதா என் கருத்து. ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத தவெக 117 117 சீட்டு கொடுத்து கூட்டணி கூப்பிட்டாலும் வராது. நாம் தமிழர் சீமானை பொறுத்தவரை அப்படி ஒண்ணு நடந்துன்னா அது.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், நேற்றைய தினம் கன்னியாகுமரியில வந்து கிறிஸ்துமஸ் விழா வந்து நடைபெற்றது. அதுல வந்து தவெகவினர் கலந்து கொண்டாங்க. அதுல வந்து காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டாங்க. இப்போ சமீபத்தில் வரக்கூடிய செய்திகள் வந்து காங்கிரஸ் தவெக வந்து பேச்சுவார்த்தை நடத்துது அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகளை வந்து ஒரு புறம் பரப்புறாங்க. காங்கிரஸ் தவெக வந்து கூட்டணி வைக்குமா? அப்படி காங்கிரஸ் தவெக கூட்டணி வைச்சால் அது நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு சார் லாபம் அமையும்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் தவெக கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை.
காங்கிரஸ் மோடி அடிச்ச அடியில ராகுல் காந்தி ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டார். அதை ஒரிஜினா ரெட்டிகாரு ராகுல் காந்தி தத்திராயத்தை கோத்திர கவுல் பிராமணர் ஸ்டாலின் சரண்டர். ஜானாரிசாமி நாயுடு காரு ஸ்டாலின் ராகுல் சரண்டர். ஜோசப் விஜய் பிள்ளைகாரு கிறிஸ்தவ பிள்ளைகாரு ஸ்டாலின் கிட்ட ராகுல் சரண்டர். இப்போ ஸ்டாலினை இசைவாளர்னு சொல்லணும்ல, சொல்லணும், அதை மட்டும் ஏன் சொல்லலைன்னு கேட்பான், சொல்லிடுவோம். அப்போ தத்திராத்த கோத்திர கவுல் பிராமணர் இசை வேளாளர்கிட்ட சரண்டர் ஆயிட்டார். இதுதான் உண்மை நிலைமை. காரணம், கங்கு டெல்லி அடிச்ச அடி, மோடி அடிச்ச அடி, டெல்லி மோடி அடிச்ச அடி, அது சிலர் கொடுக்கணுங்கிறதுக்காக இழிவா குலாம் நபி ஆசாத் சொன்னது, அது தவறான இது. அதுக்கு தான் நீச்சின்னு சொன்ன மணிசங்கரையரையும் இவங்க பிரியங்கா காந்தியையும் நம்ம லீச்சுன்னே திட்டணும். மோடி அடித்த அடி தெளிவாக தெள்ள தெளிவாக ராகுல் காந்தியை ஸ்டாலின் சரண்டர் பண்ண வச்சுச்சு. மோடி அகில இந்திய அளவில் காங்கிரஸை தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு வியூகத்தை எடுத்தார். ஐசோலேட் காங்கிரஸ்ங்கிற ஒரு வியூகத்தை எடுத்தார். பாரசைட் காங்கிரஸ்ன்னு சொன்னார். காங்கிரஸ் ஒட்டுண்ணி உறிஞ்சிருவான், கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை உங்ககிட்ட இருந்து உறிஞ்சிருவான், அந்த வேலையை பார்ப்பான், அவனை நம்பாத அப்படிங்கிறத சொன்னார். அது சொன்னதுமே ஸ்டாலின் நம்மளை கலத்தி விட்டுருவாரோ, நம்மளை கலத்தி விட்டுக்கிட்டு தினகரன், ஓபிஎஸ், பிரேமலதா இவங்களை சேர்த்துருவாங்களோ, அவங்க கியூ கட்டி தான் இருக்கிறாங்க, அவங்க எல்லாத்துக்குமே முதல் ப்ரியாரிட்டி ஸ்டாலின் தான், சேர்த்துருவாரோ அங்கு என்கிற அச்சத்தில் ராகுல் காந்தி ஒரு கமிட்டியை போட்டுட்டாரு, திமுக சந்திச்சிட்டாரு, ப சிதம்பரம் சந்திச்சாரு, ப சிதம்பரம் ட்விட்டர் போட்டுட்டாரு, எல்லாம் பக்காவாக நடக்குது. தமிழ்நாடு காங்கிரஸ் எம்எல்ஏக்களில் 100க்கு 90% ஸ்டாலின் ஆதரவாளர்கள். ஸ்டாலினுக்கு காங்கிரஸும் தேவை. காங்கிரஸுக்கு தான் ஸ்டாலின் வந்து 38 எம்பி 39 எம்பி சேர்த்து கொடுக்குறாரு. டெபாசிட் இல்லாத காங்கிரஸுக்கு, கன்னியாகுமரி தவிர டெபாசிட் இல்லாத காங்கிரஸுக்கு அதை சேர்த்து கொடுக்குறாரு. நாம் தமிழர் சீமான் சொல்ற மாதிரி காங்கிரஸுக்கு பலம் 3% தான். இது 3% காங்கிரஸுக்கு 117 சீட்டுன்னா தவெகவுக்கு அப்போ 3% பலம். அப்படித்தானே வரும் 117 117ன்னு சொன்னா இதெல்லாம் நடக்காது, கற்பனை தான். பட் சீமான் இதை ரொம்ப விரும்புகிறாரு, ரசிக்கிறாரு. அதோட தவெக பிக்கப்பே ஆகாம மண்ணோடு மண்ணா போயிடும். இனத்தை அழிச்ச காங்கிரஸ் கூட கூட்டணின்னு சொன்னா அதோட தவெக கமலஹாசனோட கீழே, பிரசாந்த் கிஷோரோட கீழே மண்ணா போயிடுங்கிறதுல அவரு நம்புறாரு. பட் காங்கிரஸ் வந்து தங்களை தற்கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு பலம் நிரூபிக்காத விஜய் கிட்ட போக மாட்டாங்க. ஏன்னா விஜய்க்கு ஓட்டர் ஆன்சரிங் கெப்பாசிட்டி என்னன்னு யாருக்கும் தெரியாது.
நிச்சயமா.
ஸ்டாலினுக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி வந்து தெரிஞ்ச விஷயம். 3 முறை ஜெயித்து கொடுத்துருக்கிறார். விஜய் பலம் இடைத்தேர்தலில் கூட எம்ஜிஆர் திண்டுக்கல் கோயம்புத்தூர்ல வந்த மாதிரி வரல. அதான் சீமான் வந்து பலம் நிரூபிக்காத நாய் களத்தை ஓடிட்டாங்கிறத விஜயை மையமாக வச்சு என்டிஏ எடப்பாடி 3 வரையுமே அடிச்சிட்டாரு. ஸோ விஜய்க்கு பலம் தெரியாது, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி தெரியாது. ஸோ ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி தெரியாத ஒரு ஆள்கிட்ட எப்படி காங்கிரஸ் மாதிரி திமுக ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டுன்னு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வெளியேறுவாங்க? அவங்க தோத்தாதான் வெளியேறுவாங்க காங்கிரஸ். ஸ்டாலின்கிட்ட வந்து ஷோர் ஷாட்டாக ஜெயிக்கக்கூடியவங்க தோத்தாதான் ஸ்டாலினை விட்டு வெளியேறுவாங்க.
ஆப்ஷனை பார்ப்போம்.
அதுவரை அவங்க காங்கிரஸ் கூட தான் பயணிப்பாங்க. காரணம், அவங்களுக்கு யாரையும் ஜெயிக்க வைக்கக்கூடிய சக்தியும் அவங்களுக்கு கிடையாது. இதில் விஜய்க்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறதுக்கு தெள்ள தெளிவான ஒரு உதாரணம். விஜயை நம்பி பேசக்கூடிய ஆட்கள் யாரெல்லாம் சொல்லுங்க? ரங்கராஜ் பாண்டே, துக்ளக் ரமேஷ், வேற யாரு சொல்லுங்க? 2 பேரும் நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான். வேற சபீர் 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 முகமது அந்த சகோதரர்.
டைம்ஸ் ஆஃப் ரிப்பப்ளிக் சபி
வேற ரெட்பில் பிலிக்ஸ் விஜய் கட்சியிலே சேர்ந்துட்டார் என்றால் ரெட்பில் பிலிக்ஸையும் சேர்த்துக்கும், ரெட்பில் பிலிக்ஸையும் சேர்த்துக்கும்.
இவ்வளவு நாள் ஜேர்னலிஸ்டா
அவர் நம்மளை எந்த இதுலையுமே ரெட் பிக்ஸில் கூட மாட்டார். அந்த அளவுக்கு நம்மளை கண்டாலே வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும். அது பெரியார் உயிரோடு இருந்தால் மோடியின் சாதனையை பாராட்டிடுவார்னு சொல்லும்போது இந்த மாதிரி தரப்புகளுக்கு அதை தாங்க மாட்டாங்க. தீயில மிதிச்ச மாதிரி அப்பா பண்ணி கதறுவாங்க. ஓகே, ஸோ இவங்க எல்லாத்துக்குமே நான் தெளிவாக சொல்கிறேன். ஆதவர்ஜுனாவுக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் சேர்த்தே சொல்கிறேன். நீங்கள் ஈரோட்டில் விஜய் பேசுனதை பாருங்க. திமுகவை டார்கெட் பண்ணி பேசுறார். ஏதாவது அசைவு இருந்தா எவனாவது திமுகவை எதிர்த்தானா? ஒரு பையன் திமுக எதிர்க்கல. விஜய் மேல ஒரு அப்பீல் இருக்கு. விஜய் பார்க்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஸ்ல கத்துறானுங்க, இது பண்றானுங்க. விஜய் சொல்றாங்கிறதுக்காக எவனாவது திமுகவை எதிர்த்தானா? இல்ல இல்ல. மனச்சாட்சியோட நீங்க எட்டு பாருங்க. ஆதன் மாதேசையும் சேர்த்துக்கும். அதன் மாதேஷ் நியூட்ரலா தான் இருக்காரு. அவர் இதை பார்த்து சொல்லட்டு, இல்லை ரங்கராஜ் பாண்டேட்ட கேள்வி கூட கேட்கட்டு அவர். ஸோ ஒருத்தன் கூட விஜய்க்கு தனிப்பட்ட வன்மத்துக்காக திமுகவை விஜய் ரசிகனும் எதிர்க்க தயாரில்லை. விஜய்க்கு அரசியல் எதிரின்னு சொல்றது விஜய் உதயநிதி ஸ்டாலின் அவருக்குள்ள சில தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக, சினிமா திரையுலக பிரச்சனைக்காக சொல்றாதான் பார்க்கறானே தவிர ஏன் திமுகவை எதுக்கணுங்கிற காரணத்தையே விஜய் சொல்லவும் இல்லை. அவனும் திமுக எதிர்ப்பாளர் இல்லை. காரணம், அங்க வந்த அருந்ததியர்களும் பிறமொழியாளர்களும் நாயுடுகாரு ரெட்டிகாரு பாலத்துக்கு ஜிடி நாயுடு பேர் வச்சது தப்புன்னு சொல்றாரு நாயுடுகாரு சீமான், ரெட்டிகாரு அதை சொல்றாரு. ஏன் கலைஞராயனை பற்றி பேசின விஜய்க்கு அதை பற்றி மூச்சு விட முடியல? ஏன் அதுல வளமும் போக முடியல, இடமும் போக முடியல?
புரியுது.
சீமான் தான் ஜிடி நாயுடு பேர் வச்சது அடி அடின்னு நொறுக்கிறார். ஏன் தீரம் திருப்பூர் குமரன் பேர் வைக்கக்கூடாதா, தீரம் சின்னமலை கவுண்டர் பேர் வைக்கக்கூடாதா, காளிராங்கன் பேர் வைக்கக்கூடாதான்னு அவர் அடிச்சு அடி அடி வெளுத்து வாங்குறாரு. நீங்க அதுல உங்களுக்கு கருத்தே சொல்ல முடியல. காரணம், உங்களை பார்க்க வந்த கூட்டமே ஸ்டாலின் மீது பற்றுதல் கொண்ட கூட்டம். குறிப்பா அருந்ததியர்கள், புறமொழியாளர்கள். நீங்க ஸ்டாலினை எதிராக பேசும்போது உங்க மேல அபிமானத்துல உங்க பார்த்த வந்தவன் ஸ்டாலினை எதிர்க்க தயாரில்லை. இதுதான் உங்களோட வீழ்ச்சி. அதே நீங்க வந்து விஜய் சீமானை அடிக்கும் போது கைத்தட்டி ஆதரிக்கிறான், ஆர்ப்பரிக்கிறான். சீமான களத்துல இல்லாதவருன்னு நீங்க நக்கலா நையாண்டியா சிரிச்சு ஏதோ பெருசா நீங்க ஏதோ களத்துக்குள்ள வந்த மாதிரி. முதல்ல உங்களை அடிச்சது சீமான் தான். களத்தை விட்டு ஓடிய அடிச்சார். அந்த வார்த்தையை சொல்லி தான் அடிச்சார். உங்களுக்கு தூக்கமே இல்லை, என்னடா பதில் சொல்லன்னு தூக்கமே இல்லை. யாரையாவது என்கேஜ் பண்ணி தான் சீமானை நீங்க வந்து விமர்சனம் பண்ண முடியும். நீங்களா விமர்சனம் பண்ணா அது 8 விழுக்காடு ஓட்டு உள்ளவரை எதிரியா நினைச்சு அரசியல் களம் கண்டா உங்களுக்கு 4 விழுக்காடுங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அந்த பொசிஷன் நீங்களா அதில் சிக்கிக்கிடுவீங்க. ஸோ நீங்க அந்த இடத்துக்குள்ள என்டர் பண்ண முடியாம திணறீங்க. பொசிஷன்ல சீமானை எதிர்த்து 8 விழுக்காடு காட்டி ஜம்பிங்கில் போயிட்டு சீமானை ஏற்றிங்கன்னா பொசிஷன்ல நீங்க வீக்கன் ஆயிருவீங்க. அதே வேளையில உங்க பொசிஷனிங் உங்க கேடர்ஸை வந்து ஜூபிலியன்ட் ஆக்கும், கேடர்ஸை வைப்ரண்ட் ஆக்கும், கேடர்ஸை எனர்ஜைஸ் பண்ணும், அந்த கேடர்ஸை உங்க பக்கம் கொண்டு வரும். அதே வேளை நீங்க ஸ்டாலினை எதிரியா காட்டும் போது உங்க கேடர்ஸ் வந்து உங்களை விட்டு போறான்.
புரியுது.
அவன் தேர்தல் களம்னு வரும்போது அங்க வந்த அருந்ததியர்களும் புறமொழியாளர்களும் ஸ்டாலினுக்கு தான் வாக்களிப்பாங்க. சீமான் போலரைஸ் பண்ணிடுவார். ஏற்கனவே விஜயநகரம் அந்த இது ஒரு போலரைசேஷன் இதுல போனாரு. அடுத்து பாசிட்டிவா பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு 5 விழுக்காடு இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஸ்டாலினும் 20 ஆண்டுகள்ல ஒரு கலைஞர் கொடுத்து 2009 நினைக்கிறேன், 15 ஆண்டுகளுக்கு 15 17 ஆண்டு ஆகுதா, அதுல வந்து 20 மடங்குக்கு மேல அருந்ததியர் சகோதரர்கள் வந்து இன்ஜினியரிங் போன்ற இதுல வந்து ஹெவியா வளர்ந்துருக்காங்கிறத அவர் ஸ்டாலின் புள்ளி உரத்தோட கொடுக்குறாரு. அவர் ஈரோடு கிழக்கிலே 100 விழுக்காடு அருந்ததியர்கள் ஸ்டாலின் உதயசூரியன் தான் வாக்களிச்சாங்க. அப்போ 85 90 கிட்ட 85 இவர் EVKS இளங்கோவனுக்கு முந்தைய இதில் வாக்களிச்சாங்க. பூத் வைஸ் பார்த்தா தெரியும். இது கொஞ்சம் வாய்ஸ் ஆஃப் காமெண்ட்ஸில் இது எடுத்து பார்த்தா நம்மகிட்ட இருந்த சொல்ல தம்பிமார்களும் இவங்க இருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு தெரியும், எடுத்து கொடுத்துருவாங்க, பார்த்துக்கலாம். அப்போ இந்த மக்கள் வந்து ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போட போறாங்க. அப்போ விஜய் நம்பி எங்க ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்? ஓட்டே டிரான்ஸ்ஃபர் ஆகாத, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி என்னன்னு தெரியாதவன் பின்னாடி எத்தனை பேர் போய் நிற்க போறாங்க? அப்படியே நின்னாலும் உங்க பலம் என்னன்னு தெரியாது, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி என்னன்னு தெரியாது. 50-50 கொடு, சீஃப் மினிஸ்டர் மட்டும் ஏற்றுக்கிறேன், மற்றபடி சீட்டை எனக்கு அள்ளி கொடுன்னு தானே எல்லாரும் கேட்பாங்க. ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத ஒருத்தரை நம்பி தேமுதிக இவர் தினகரனை நம்பி ஒண்ணுமில்லாம போன மாதிரி எப்படி ஆயிர முடியும்? கமல்ஹாசனை நம்பி பாரிவேந்தரும் சரத்குமாரும் ஒண்ணுமில்லாம போன மாதிரி ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டிலாம் மாதிரி போயிட்டுன்னா என்ன ஆகும்? என்ன கேரண்டி இருக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டிக்கு? அப்போ ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாதவரை நம்பி எப்படி வந்து பலத்தை நிரூபிக்காதவரை நம்பி எப்படி கூட்டணி அமைக்க போறாங்க? ஸோ விஜய் கூட்டணி அமைக்கிறது வந்து மிகப்பெரிய கஷ்டம், சிம்ம சொப்பனம். விஜயகாந்தும் ஃபர்ஸ்ட்ல ஒன்றும் கூட்டணி அமைக்கலையே, ஜாதி கட்சியோட கூட்டணி கிடையாதுன்னு 210 நாள் தான் நின்னாரு. அப்போ விஜய் வந்து இந்த இடத்துக்குள்ள கூட்டணி அமைக்கிறதுல விஜய் கடுமையான சிரமத்துக்குள்ளாவாரு. காரணம், ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி அவருக்கு இல்லைங்கிறத தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க அவரோட கூட்டணி ஆப்ஷன் உள்ள கட்சிகள். அதில் தேமுதிக அந்த கூட்டணி ஆப்ஷனை எடுத்துக்கல. அடுத்தால டிடிவி, ஓபிஎஸ் இவங்க பிஜேபியில் இருந்தவங்க. திமுகவில் போனாலாவது கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு பிஜேபி எதிர்ப்புன்னு இவங்களுக்கு வந்துடும். இவங்க விஜய் கூட போனாங்கன்னா விஜய்க்கும் பிஜேபி முத்திரை தான் விழும். விஜய் கையில வராத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை இவங்க எப்படி, விஜய் தன் கையில வராத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை இவர்களுக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாரு? முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த இவருக்கு வந்து விஜய் எப்படி மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள், அட்டவணை பிரிவு சமூகத்தை சேர்ந்தவர்கள் வாக்க விஜய் நம்பி வரக்கூடிய வாழ்க்கை. அவங்க பொதுத்தளத்துக்குள்ள அவங்களுக்கும் பல சமூகங்கள் மத்தியில் ஆதரவு இருக்கு, அதை நான் குறைச்சி மதிப்பிடலை.
புரியுது.
பொதுத்தள தலைவர்கள் தான் அதை மதிப்பிடலை. விஜய்க்கு கையில வராத அந்த அதர் காஸ்ட் ஓட்டை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்காப்புல?
ஓட்ஸ்
தமிழிசை அம்மையாருக்கு கூட நான் இதை சொல்றேன், அவர் பல நிரூபிக்காத அவர் உங்களால ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஆனா அவர் பலத்தை நிரூபிக்க தனிச்சு நின்னாருன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா ஓட்டை பிரிச்சுடுவாரு, பாஜக கூட்டணியில நீங்க தோத்து போவீங்க. நயனாருக்கும் அது சிக்கலாக உருவாக்கிறோம். ஸோ இந்த இடம் விஜய்க்கு கூட்டணி அமைகிறது ரொம்ப சிரமம் தான். ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கேள்விக்குறியாது. அது இந்த அருந்ததியர்கள் சீமானுக்கு எதிராக வெகுண்டெழுந்து நிற்கிறாங்க, ஸ்டாலினுக்கு ஆதரவா அருந்ததியர்கள் புறமொழியாளர் நிற்கலன்னு சொல்லும்போது அவங்க அல்டிமேட்டா ஸ்டாலின் தான் வின்னிங். இது சீமானோட அரசியலை தடுத்து நிறுத்தி அரசியல் பண்ணதுக்கு கெப்பாசிட்டி வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இருக்குன்னு ஸ்டாலின் தரப்புல தான் அவங்க தெள்ள தெளிவா போவாங்க.
ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்கு.
ஸோ விஜய் வந்து பலம் நிரூபிக்காம கூட்டணி அமைக்கிறது ரொம்ப கஷ்டங்கிறதா என்னோட ஒரு கருத்தா இருக்குது. பட் ஆப்ஷனை ஓப்பன் பண்றாங்க. விஜய் ஆப்ஷனை தினகரன் ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு, கிருஷ்ணசாமி ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு. நம்ம அதை மறுத்து பேசாண்டாம். காங்கிரஸ்ல ஒன்று ரெண்டு வாள்கள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிலர் வந்து சில வார்த்தைகளை விட்டுருக்காங்க. ஏன் என்னோட அண்ணன் திருச்சி வேலுச்சாமியே விஜய்க்க அது ஒரு கூட்டத்தில் கூட அண்ணன் கலந்துக்கிட்டாரு. ஆனால் காங்கிரஸ்ல மது யாஷி கவுடு வந்து கணக்கிலே இல்லை இவர் தாவேக்கான்னு சொல்றார். மது யாஷி கவுடு அகில இந்திய காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர், எக்கனாமிக் டைம்ஸ்ல பிஜே இது விஜய்க்கு காங்கிரஸ் ஆப்ஷன் எழுதினதும் மோடியை ரீச் பண்ணிட்டு, நீ தினமலர் தினத்தந்தில எழுதிட்டு இருந்தேன்னா ரீச் பண்ணாது. அது எக்கனாமிக் டைம்ஸ்ல அந்த ரீலை கொண்டு விடவும் ரீச் ஆயிட்டு கெட்டிக்காரன் புழு 24 மணி நேரம்னு 8 மணி நேரம்னு போது 8 நாளா கெட்டிக்காரன் புழு 8 நாளா, இது 8 மணி நேரத்துல நீ காலையில எக்கனாமிக் டைம்ஸ்ல விஜய் காங்கிரஸ் கூட்டணி வரவும் இது மது யாஷி கவுட் முன்னாள் எம்பி, அவரு ஓகே, அவர் சம்பந்தமான சில மோடி சில தொடர் செய்திகளும் நமக்கு உண்டு, அது இப்போ தேவையில்லை.
ஆமா,
அவர் வந்து தெளிவா நாங்க கணக்கில் எடுக்கல, இவர்
தவெகவை
தாவேக்காவன்னு மறுப்பை கொடுத்துட்டாங்க. இது தினமலரே அந்த மறுப்பை போட வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாயிட்டான்.
சார் குறிப்பா நீங்க தான்
இதுல காங்கிரஸ் தவெக கூட்டணி வராதுங்கிறதா என் கருத்து. ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத தவெக 117 117 சீட்டு கொடுத்து கூட்டணி கூப்பிட்டாலும் வராது. நாம் தமிழர் சீமானை பொறுத்தவரை அப்படி ஒன்று நடந்துன்னா அது சீமானுக்கு பெரிய லாபம். இனத்தை அளித்த காங்கிரஸ் கூட கூட்டணி சேர்ந்துட்டான்னு சொல்லும்போது அதோட எதிர்ப்பு ரியாக்ஷன் வந்து சீமானுக்கு சாதகமாகும்.
சார் குறிப்பா நீங்க தான் சொல்லுவீங்க, ஆல்ரெடி அதிமுக வாக்கள் வந்து சீமான் அவர்கள் பிரிச்சுட்டு வராரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பொதுத்தளத்தை டேட்டாவோட சொல்லிட்டு வரீங்க. இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து சமீபத்தில் நடத்தின ஆலோசனை கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி தவெக கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆதரவாளர் சொன்னதா ஒரு செய்திகள் வந்து ஒரு புறம் பரவிட்டு வருது. ஒருவேளை அவர் தவெகவே இல்லை திமுக போன்ற கூட்டணிகளை வந்து தேடி போனால் அது அதிமுக எந்த அளவுக்கு வீக் ஆகுது, அது வந்து நாம் தமிழர் எந்த அளவுக்கு பெருசா மாறுது?
அதிமுகவை பொறுத்தளவில் அது செங்கோட்டையன் ஓபிஎஸ் சேர்ந்தா சேருவாருன்னு தெரியல, ஒரு வேளையில சேர்ந்தா டிடிவி போன்றவங்க சேர்ந்தா எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த இமேஜை வந்து விஜய் ஸ்ட்ராங்காக எடுப்பார். அப்போ அது ஒரு போட்டி அதிமுக மாதிரி தான் நடத்துவார். கொங்குல இவர் செங்கோட்டையன், டெல்டாவில் டிடிவி, அப்பர் சவுத்தில் ஓபிஎஸ்ன்னு அதை ஒரு போட்டி அதிமுக மாதிரி தான் நடத்துவார். என்னோட எண்ணம் என்னன்னா, பலம் நிரூபிக்காத விஜயால என்ன ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்? பலம் நிரூபிக்காத அப்படி யாராவது ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்களான்னு சொல்லுங்க. இப்போ எம்ஜிஆர் எடுத்துட்டீங்கன்னா அவர் திண்டுக்கல் ஜெயித்தார்.
புரியுது.
ஆனால் திமுகவின் பிளவு கொஞ்சம் எம்எல்ஏக்கள்லாம் வந்தார். எங்கள் சீனியர் ஜிஆர் எட்மன் சார்லாம் எம்ஜிஆர் கூட போனார், காளிமுத்து, அதுக்கு பிறகு ஆலடியார்னா நிறைய ஒரு 10-15 எம்எல்ஏக்கள் அது ஒரு ஆளுங்கட்சியை விட்டுக்கிட்டே போனாங்க. அப்போ அவருக்கு ஒரு ஹோப் இருந்தது, திண்டுக்கல்ல ஜெயித்தார், கோயம்புத்தூர்ல ஜெயித்தார். ஸோ அவர் வந்து ஒரு கூட்டணி ஓரளவு அமைச்சார். அதுவும் சீட்டு தகராறுல பார்லிமெண்ட்ல அமைச்சிட்டாரு, சட்டமன்றத்தில் காங்கிரஸ் கூட அமைக்க முடியல. பார்லிமெண்ட்ல 15 சீட்டு கொடுத்து அமைச்சிட்டாரு, சட்டமன்றத்தில் 90 சீட்டு கேட்டாங்க, கொடுக்கல. ஆனால் எம்ஜிஆர் தான் தமிழ்நாடுன்னு நினச்சி சிபிஎம் வந்து கூட்டணி அமைச்சிட்டாங்க.
இவருக்கு வந்து அப்படி ஒரு வாய்ப்பு வரணும்னா ஏதாவது ஒரு இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டியில் நின்று பலத்தை நிரூபிச்சிருக்கணும். இப்போ ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கேள்விக்குறிங்கிறது அருந்ததியர்கள் ஸ்டாலினை இவர் எதிர்க்கும் போது எங்கால நீ எப்படிடா எதிர்ப்ப, உன்னையும் பார்க்க வந்திருக்கோம், ஓட்டு அவருக்கு தான் போடுவோம்னு அவன் முடிவெடுத்ததில் அரசியல் தலைவர்கள் எல்லாமே பார்ப்பாங்க. நான் ஒரு அரசியல் விமர்சகர்களை பற்றி சொல்லும்போது டிடிவி தினகரன் அதை பார்க்காம இருப்பாரா? நாம பேசும்போது ஓபிஎஸ் பார்க்காம இருப்பாரா? டாக்டர் கிருஷ்ணசாமி பார்க்காம இருப்பாரா? அப்போ ஸ்டாலினுக்கு எதிராக விஜய்க்கு அபிமானமாக வந்த அருந்ததியர்கள் திரளதுக்கு தயாரில்லை, தெய்வம் மதிக்கிறாங்க கலைஞருங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. வெகு அபரிதமாக வந்து வாக்களிக்கிறாங்கிற சூழல் இருக்குது. அப்போ இந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் கெப்பாசிட்டி கேள்விக்குறி ஆகும்போது காங்கிரஸ் கூட்டணியும் கேள்விக்குறி, மற்ற கூட்டணியும் கேள்விக்குறி. பார்ப்போம் பார்ப்போம், வேடிக்கையை பார்ப்போம். வரதுக்கு முன்னாடியே வியாபார அரசியல், கொள்கையற்ற கூட்டணி அரசியல் வரக்கூடிய விஜயை 234 தனிச்சு நிற்கிறேன் அங்கிற புள்ளியில 234 தனிச்சு நின்னா ஒரு ஹீரோயிசம். 234 தனிச்சு நின்று தான் 60 சீட்டு பிரேமலதா அம்மையாருக்கு தேமுதிக கொடுத்த தினகரனை விட 2 மடங்கு ஓட்டு, அந்த அணியை விட 2 மடங்கு ஓட்டுக்கு அதிகரித்தார். 234 தனிச்சு நின்று தான் சீமான் வந்து கமல்ஹாசன் அணியை விட 2 மடங்கு அதிகரித்தாங்க. கமல்ஹாசனும் டிடிவியும் சாதாரண ஆளா கிடையாது இல்லை. அப்போ 234 தனிச்சு நிற்கிறது ஒரு பெரிய ஹீரோயிசம் இருக்கு. அந்த ஹீரோயிசம் மீண்டும் சீமானுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். வரதுக்கு முன்னாடியே கூட்டணின்னு சந்தர்ப்பவாத அரசியல் பேசக்கூடிய விஜய் தினகரன் கமல்ஹாசன் வரிசையில அவர் பிக்கப் ஆகாம சந்தர்ப்பவாத கொள்கையற்ற கூட்டணிங்கிறதுல அடிபடுவார். கூட்டணி இல்லைன்னா 234 போட்டுவிட மாட்டார்.
புரியுது.
இது பெரிய சிக்கல். முன்ன போனா உதைக்கும், பின்ன போனா கடிக்கும் கதை தான். 39 போட முடியாதவர் எப்படி 234 போடுவார்? 234 தொகுதியில பிறந்த நாள்னு சொல்லிக்கிட்டு வெறும் 35 தொகுதிக்குள்ள பிறந்த நாள் நடத்தினவங்கள்ட்ட எங்க 234 கேண்டிடேட் இருக்கு? ஸோ அப்படி போனா முன்ன போனா கடிக்கும், பின்ன போனா உதைக்குங்கிற மாதிரி அப்படி போனா ஒரு சிக்கல், இப்படி போனா ஒரு சிக்கல்னு விஜய் இருக்கிறாரு. காங்கிரஸ் வந்து விஜய் கூட சேரதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இல்லைங்கிறத நான் டிக்ளேர் பண்றேன். நிரந்தர ரிபல் எங்க அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அண்ணன் போனனால காங்கிரஸ் கூட்டணி எல்லாம் வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. ஒரு வேளையில ராகுல் காந்தியை ஒரு அடையாள அரசியலுக்காக, ரசிகர்களுக்காக, பிரச்சாரத்துக்காக ஒரு 7-8 சீட்டு கை சின்னத்தில் வாங்கன்னு கூப்பிடுவாங்களே தவிர விஜய் தலைமையில காங்கிரஸ் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம், ஸ்டாலின் கொடுக்குறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட், அது வெற்றி கூட்டணி. வெற்றி தொடர் வர தொடருவாங்க. எப்போ தோக்குறாங்களோ அப்போ தான் பிரிவாங்க.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார், சுருக்கமாக சார். இப்போ சமீபத்தில் என்டிஏ, அதாவது அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக வந்து கிட்டத்தட்ட 50 சீட்டுகள் வந்து கேட்குறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து பரவுது. 50 சீட்டுகள் கொடுப்பாங்களான்னு நினைக்கிறீங்களா?
இதெல்லாம் பரவுறது தான், வதந்தி தான். அண்ணாமலை ஆர்டி டீம் மேலே கொடுத்துட்டோம். எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை. அவரை வச்சு சீட்டு ஜெயிக்காது.
2019 பார்த்துட்டோம், 21ல பார்த்துட்டோம். 21ல கமல்ஹாசன் அண்ணனால ஒரு சீட்டு, காந்தி அண்ணன் சிம்பதியில் ஒரு சீட்டு, செல்வாக்கான நயினார் நாகேந்திரன் ஒரு சீட்டு, சரஸ்வதி சீட்டு அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தாங்க. எப்படியோ 4 சீட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ விஜய் களத்துக்குள்ளே வரனால அந்த 4 சீட்டுமே கேள்விக்குறி. விஜய் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா அபிமானிகளை தட்டி தூக்கிடுவார். அப்படி தூக்கும்போது தாமரை நிற்கக்கூடிய தொகுதியில் அந்த ரெட்டலை வாக்குகள் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ் காக்க விஜய்க்கு தான் போகும். அது யதார்த்த உண்மை. அப்போ உங்களுக்கு ஒரு சீட்டு கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சுத்தம். அப்போ வெற்றி பெறாத ஒரு இடத்துக்குள்ள குறைஞ்ச சீட்டு வாங்கிட்டு போனோம்னா அது 29ல அவிச்சிருவார் Edappadi Palaniswami. Master the art of teaching வந்து மோடியை ஏமாத்திடுவார். ஸோ மோடி ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு கூட நாங்கள் அதை எங்களோட ஆர்குமெண்ட்டை வச்சுட்டு இருக்கோம். மோடி கிட்ட அந்த தரப்புகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதில் என்ன தரப்பு நாம சொல்றோம்னா, பலத்துக்குரிய சீட்டு வாங்கிடணும், 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை வாங்கிடணும். அப்பதான் 29ல அவரால் பாஜகவை கலத்தி விட முடியாது, 24 கலத்தி விட்ட மாதிரி. அது இல்லைன்னா கலத்தி விட்டுருவாருன்னு சொல்றோம். அண்ணாமலை முன்னாள் மாநில தலைவரும் ஆல்மோஸ்ட் எடப்பாடி சீட்டும் தர மாட்டாரு, களத்தையும் விடறதுக்கு தயங்க மாட்டாருங்கிற ஒரு கண்ணோட்டத்துல தான் அவரும் போறாரு. எடப்பாடியும் சீமான மோடி அண்ணாமலை சிஎம்மா சொல்லிடுவாங்க, ஒருவேளை சான்ஸ் எடுக்க முடியாது. அப்போ நம்ம மூணாவது பேருவோம் 150 தொகுதிக்கு மேலங்கிறதுல தான் உள்ள வந்திருக்கிறாரு. இப்ப அவருக்கு வந்து விற்க முடியல, கக்க முடியல, முன்னோச்ச கால பின்னோக்கி எடுக்க முடியல. நேற்று பாஜக ஆட்களெல்லாம் சந்திச்சுட்டாரு. அப்போ அவர் ஒரு வேளையில் கடைசியா விஜயை சாப்பாருன்னு சொன்னா விஜய் பலன் நிரூபிக்காதவர். ஜானகி சிவாஜியை சேர்த்து ஒண்ணுமில்லாம போன மாதிரி ஆயிடலாம். தமிழிசை அம்மையார் பலன் நிரூபிக்காத சிவாஜியை ஜானகி சேர்த்து ஜானகி ஓட்டை தான் சிவாஜி எடுத்தாரு. சிவாஜியால ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. ஏன்னா சிவாஜி வெளியேறின பிறகும் காங்கிரஸ் 2.5 விழுக்காடு ஓட்டு கூடிட்டு திமுகவுக்கு ஓட்டு குறையில. அப்போ சிவாஜி கொடுத்த ஓட்டு எங்க இருந்து வந்து வானத்துல இருந்தா வந்து கண்டிப்பா அதிமுக ஓட்டு தான் சிவாஜிக்கு விழுந்தது. மற்றபடி கொஞ்சம் கேடர் சப்போர்ட் தான் இருந்தது. அதே மாதிரி விஜய்க்கும் கேடர் சப்போர்ட் தான் இருக்கும். பல நிரூபிக்காத சிவாஜி இல்லை, ராஜேந்தர் இல்லை, பாக்கியராஜ் இல்லை, சரத்குமார் இல்லை, ராதிகா இல்லை, யாருமே வடிவேல் இல்லை, யாருமே வந்து வாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இதுதான் யதார்த்த நிலைமை. ஸோ விஜய்க்கு கூட்டணி அழைப்புங்கிறது கஷ்டம். அதே வேளையில் 214 கூடிய சீமான ஒரு பெரிய ஹீரோவை பார்ப்பாங்க. அது விஜய் சீமான் கம்பேரிசன்ல 214 நிற்கிறதும் சீமானுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். விஜய் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல களத்துக்குள்ள வராதது சீமானுக்கு பெரிய ப்ளஸ். இவன் தாயா களத்துக்குள்ள நிற்பான், இவன் தாயா மக்கள் தலைவன்னு சீமானுக்கு அது பெரிய ப்ளஸ் ஆட்டும், பெரிய ஆதரவு வளைய மாட்டும். விஜய் சீமானுக்கு கீழே தான் போவாருங்கிற ஒரு இதுக்கு உள்ள வரதுக்கு காரணம் என்னன்னா, இந்த விஜயகாந்த் கம்பாரிசன்ல மூணாவது புதிய தமிழகம், தோத்து தோத்து போன புதிய தமிழகம், தோத்து தோத்து போன பாஜக, சுயேட்சைகள் நின்ன 34 தொகுதியிலும் விஜயகாந்த் ஆவரேஜா எடுத்தது 4, மூணாவது ஆள் இல்லாத இடத்துல எடுத்தது 9. இப்ப seeman மூணாவது எல்லாம் 234 இருப்பாரு. அந்த இடத்துக்குள்ள விஜய் வந்து என்னத்தை கிழிப்பாரு? இது களமியா, இது களமியா? நீ சொல்லக்கூடிய கற்பனை இல்ல ஜோசப் விஜய். நீ உண்மையிலே களத்துக்குள்ள வரணும்னா உன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானாட அடிக்க சொன்னேன், எண்ணி கூடு அளந்து கூடுன்னு எம்ஜிஆர் மலையாளி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம முத்தரையர், யாதவர், செங்குந்தர், உடையார், விஸ்வகர்மா, பறையர், தேவேந்திர குல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர்னு பல தமிழ் ஜாதிகளின் எழுச்சிய 30-35 வருஷமா காலி பண்ணிட்டாரு எம்ஜிஆருங்கிறத seeman மேனன் எவ்வளவுன்னு தெரிஞ்சு போகணும்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைன்னு தன் கருத்துல தெளிவா நின்று எண்ணி குடு அளந்து குடுன்னு தப்பு எடப்பாடி பண்ணதுன்னு, எடப்பாடி தமிழன் கவுண்டர், தமிழ் ஜாதி கவுண்டர், அதனால எடப்பாடியை அடிக்க கூடாதுன்னு எம்ஜிஆர் தூக்கி போட்டு அடிக்கிறாரு.
பல்வேறு கேள்வி தெளிவாக வந்துச்சு. நேரத்துக்கு நன்றி.